எம்பெருமானின் ஆத்ம பந்துகளே, உன்னை உணர்ந்தால் உத்தமனை காணலாம், தன்னை உணர்ந்தால் தலைவனை உணரலாம் என்பதே மறையின் கூற்று. அடங்க மறுத்த மனதிற்கு துறவி அளித்த தண்டனை. ராமர் காட்டில் இருக்கும்போது ஒரு ஆற்றங்கரையில் அதுவரை பார்த்திராத துறவி ஒருவரை பார்த்தார். ஆச்சார சீலராக காட்சி தந்த அவர் ஆற்றில் மூழ்கி தனது அனுஷ்டானங்களை முடித்துக்கொண்டு பிறகு ஜபம் செய்ய தொடங்கினார் துறவி. சிறிது நேரத்தில் ஹோமம் செய்வதற்கான சமித்துக்களை எடுத்துக்கொண்டு அமர்ந்தார். சரி, இவர் வேள்விதான் ஏதோ ஆரம்பிக்கப் போகிறார் என்று எண்ணி ஓர் ஓரத்தில் அமர்ந்து அவர் செய்வதை கவனித்தார் ராமபிரான். துறவியோ கையில் இருந்த துணி மூட்டையும் அதிலிருந்து கோதுமை மாவு எடுத்து பாத்திரத்தில் இட்டு பிசைந்து சமித்துகளில் தீ மூட்டி 6 ரொட்டிகளை சுட்டார். 2இல் தேனும் 2இல் நெய்யும் மீதி 2இல் ஊறுகாயும் தடவி வைத்தார். பிறகு மீண்டும் ஜபம் செய்தார். சிறிது நேரம் சென்றது. கண் திறந்த துறவி ரொட்டிகளை எடுத்து வைத்து சாப்பிட ஆரம்பித்தார். அந்த நேரம் பசியால் வாடிய பெரியவர் ஒருவர் அவர் வழியே வந்தார். பார்க்க பரிதாபமாக இருக்கவே துறவி அவரை அழைத்து ஊறுகாய் தடவிய ரொட்டிகளை கொடுத்து உண்ணச் சொன்னார். மீண்டும் கண்மூடி தியானத்தில் ஆழ்ந்தார். திரும்பவும் கண் விழித்து எழுந்து தேன் தடவி 2 ரொட்டிகளை எடுத்துக்கொண்டு சாப்பிட அமர்ந்தார். அந்த நேரம் வாடிய நிலை ஒரு சிறுமி அவ்வழியாக வந்தாள். அவளை பார்த்து இறக்கப்பட்ட துறவி அந்த ரொட்டியை அவளுக்கு கொடுத்து சாப்பிட சொன்னார். பிறகு மீதி இருந்த நெய் தடவிய ரொட்டியை எடுத்துக்கொண்டு ஆற்றங்கரைக்கு சென்றார். ரொட்டிகளை சிறிது சிறிதாக பீத்து மீன்களுக்கு போட்டார். பிறகு திரும்பி வந்து சமித்துகளை எடுத்து சாம்பலை எடுத்து பாத்திரத்தில் வைத்து ஆற்று நீரை அதில் சேர்த்து சாம்பலை கரைத்து குடித்துவிட்டு அமர்ந்தார். துறவியின் இந்த செய்கையை ராமபிரானுக்கு ஆச்சரியத்தை அளித்தது. நேரே துறவியிடம் சென்று அவர் செய்கைக்கான காரணத்தை கேட்டார். துறவி சொன்னார், ஸ்நானம் செய்து முடித்து ஜபத்தில் அமர்ந்தேன். அப்போது பையில் இருந்த மாவும் நினைவுக்கு வந்தது. அந்த மாவினை ரொட்டி சுட்டு கோதுமையில் நெய்யும் தேனும் கலந்து சாப்பிட வேண்டும் என்று மனது ஆசைப்பட்டது. அந்த மனதை திருப்திப்படுத்த வேண்டும் என்பதற்காக ரொட்டி சுட்டேன். ரொட்டி சுட்டீர்கள் சரி, ஆனால் நீங்கள் ஏன் அவற்றை உண்ணவில்லை என்று கேட்டான் ராமபிரான். துறவி என்பவன் புலன்களை அடக்க வேண்டும். எவ்வளவோ முயற்சி செய்து அடக்கினேன், ஆனால் அது மனது மட்டும் அவ்வப்போது அடம் பிடிக்கிறது. அதன் போக்கில் விட்டுவிட்டு பிறகுதான் விட்டு பிடித்து அதற்கு தண்டனை தர வேண்டும். சாம்பலாக போகும் இந்த உடலுக்கு இருந்து கொண்டு என்னமாய் படுத்துகிறது இந்த மனது. அதனால் அந்த சாம்பல்தான் இந்த ஆகாரம் என்று மனதுக்கு கட்டளையிட்டு அதையே சாப்பிட்டேன். இதுதான் அடங்க மறுக்கும் மனதுக்கு அடியேன் அளிக்கும் தண்டனை என்றான். ராமன் அகமகிழ்ச்சி கொண்டு திரும்பினார்.
சன்னியாசின்னா இப்படி தான் வாழணும், யோகிகள்னால் இப்படி தான் இருக்கணும், துறவினா இப்படி தான் இருக்கணுன்றதுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக, ஒரு உவமையாக வாழ்ந்து காட்டின துறவி மனதை எப்படி அடக்க வேண்டும், மனதை அடக்குவதற்கு எந்தெந்த யுக்திகளை நாம் கையாள வேண்டும், எதுவுமே தேவையில்லை என்று எண்ணத்தோடு, நிச்சலமான எண்ணத்தோடு இறைவனை பிரார்த்தித்து இறைவனை அணுகினால்தான் எண்ணங்கள் தடைபட்டு வராது, துறவி முழு துறவியாக வாழ முடியும் என்பதை விளக்குவதற்காகவே இந்த கதையை ராமபிரான் மூலம் நமக்கு கொடுக்கப்பட்டுள்ள ஒரு அரிய அற்புதமான கதை. ராமாயணத்தின் தத்துவம். ராமாயணம் என்பது நீண்ட காலத்துக்கு முன்பு நடந்ததை கதை மட்டுமல்ல, அது ஒரு தத்துவம், ஆன்மீக முக்கியத்துவத்தையும் மற்றும் அதில் ஒரு ஆழமான உண்மையையும் கொண்டுள்ளது. ராமாயணத்தை நாமே நம்ம சொந்த உடலில் உணரலாம். ரா என்றால் ஒளி என்று பொருள், ம என்றால் எனக்குள், என் இதயத்தில் என்று பொருள், ராம என்றால் எனக்குள் இருக்கும் ஒளி என்று பொருள். ஆத்மா, ஆத்மா ராமர், மனம் சீதை, மூச்சுக்காற்று ஹனுமன், விழிப்புணர்வு லக்ஷ்மணன், அகங்காரம் ராவணன். ராமர் தசரதற்கு கௌசல்யக்கும் பிறந்தவர். தசரத் என்றால் 10 தேர்கள் என்று பொருள். 10 தேர்கள் என்பது மனிதர்களில் செயல் உறுப்புகளாகிய வாய் பேசுதல், கைகள் கால்கள், கழிவுகளை நீக்குதல், கருவாய் ஆகிய 5 கர்மேந்திரியங்களையும் உணர்வு உறுப்புகளாகிய கேட்டல், ருசித்தல், முகர்தல், பார்த்தல், உணர்தல் ஆகிய 5 ஞானேந்திரியங்களும் ஆகும். கௌசல்ய என்றாலே ஆற்றல் சக்தி என்று பொருள். மனம் என்னும் சீதை ஆசை என்னும் ராவணனால் கவரப்படும் பொழுது எதனால் பாதிக்கப்படாத ஆத்மா என்னும் ராமர் பரமாத்மாவிடம் இருந்து விலகி நிற்கிறார். அப்போது நமக்குள் 10 தேர்களாக இருக்கும் ஞானேந்திரியங்களும் கர்மேந்திரியங்களையும் கௌசல்ய எனும் திறனை பயன்படுத்தி அடக்கியாண்டால் ராமர் என்ற ஒளியை உணரலாம். இந்த ராமர் என்ற ஒளியை மனம் என்னும் சீதையிடம் சேர்க்க லட்சுமணன் என்ற விழிப்புணர்வுடன் துணையோடு பிராணனை அனுமனின் உதவியோடு கவனித்து மனதை ஆத்மா என்ற பரமாத்மாவோடு ஒருமுகப்படுத்த வேண்டும். அப்போதுதான் அகங்காரம் என்னும் ராவணன் அழிந்து விடுவான். அதன் பிறகு மனம் என்னும் சீதை ராமனாகிய ஆத்மாவோடு ஒன்று சேர்ந்து மனம் எண்ணங்களற்ற நிலையை அடைந்து பேரின்பத்தில் இருக்கும்.
எப்போதுமே ஒவ்வொரு செயல்களும் செயல்பாடுகளும் இறைவனால் வகுக்கப்பட்டு கொடுக்கப்பட்டுள்ளது. ராமாயணம் ஒரு காவியம் மட்டுமல்ல, மனிதனாக பிறந்தவர்கள் எப்படி வாழ வேண்டும் என்பதை வகுத்து காட்டி வாழ்ந்து காட்டி வாழ்ந்து காட்டிய சரிதமே ராமாயணம். அதேபோல் கீதையும் சரி, பகவத்கீதையும் சரி, கண்ணன் பிறந்து வளர்ந்து செய்த செயல்களும் சரி, அதுவும் நமக்கு கீதோபதேசம் மூலம் வாழ்க்கையை நாம் எப்படி வாழ வேண்டும், உன்னால் எதுவும் செய்யப்படவில்லை, நீ ஒன்றும் செய்யவில்லை, என்னால் இயக்கப்பட்டு நீ செய்கிறாய் என்பதை அர்ஜுனன் மூலம் நமக்கு ஒரு பாடத்தை கற்பித்தான் பரமாத்மா ஸ்ரீகிருஷ்ணன். எதையும் எப்படியும் நாம் உணர்ந்து கொண்டவர்களாக வாழ்க்கையை நாம் வாழ வேண்டும் என்பதற்காகவே நமக்கு முன்பாகவே இரண்டு இதிகாசங்களையும் நம்முடைய இரண்டு நேத்திரங்களாக வாழ்க்கைக்கு வழிகாட்டக்கூடிய வழிகாட்டியாகிய தானே ஸ்ரீவைகுண்டத்திலிருந்து பூவுலகில் இறங்கி நாம் வாழ்வதற்காக வழிகாட்டிய ராமாயணம், மகாபாரதம். சில பேர் இதை கட்டுக்கதை என்றும் நடக்கவில்லை என்றும் கூறுவார்கள். அப்பேற்பட்ட தர்மம் இருக்கக்கூடிய ராமாவதாரத்திலும் கிருஷ்ணாவதாரத்திலுமே அரக்கர்களும் துரோகிகளும் வாழ்ந்ததாக காவியம் கூறுகிறது. தர்மம் ராமனும் இருக்கும் பொழுதே தர்மத்தின் வடிவமே ராமன், ராமனின் வடிவமே தர்மம். அதர்மத்தை அதர்மத்தின் பாதையிலே தர்மத்தை நிலைநாட்டம் என்பதற்கே கிருஷ்ணாவதாரம், அதுக்கே மகாபாரதம். ராமனும் கிருஷ்ணனும் ஆண்ட காலத்திலேயே அநீதியிலும் அதர்மத்தையும் செய்யக்கூடியவர்கள் இருந்தபோது இந்த கலியுகத்தில் கேட்கவே வேண்டாம். எப்போதுமே ஒன்று இருந்தால்தான் இல்லை என்ற பொருள் வரும். அதை மட்டும் நன்றாக வாழ்க்கையில் புரிந்து கொள்ளுங்கள். இல்லவே இல்லை என்றால் அதை பற்றி கேள்வியும் வராது, அதை பற்றி பதிலும் வராது, அதை பற்றி கேட்கவும் போவதில்லை. இருந்ததைத்தான் இல்லை என்று கூறுகிறோமே தவிர இல்லாததை பற்றி இல்லை ஏன் என்று கேள்வி வராது. அதேபோல் நாம் அன்றாட வாழ்க்கையில் பயன்படுத்தக்கூடிய பொருட்கள் தேவையென்றால் இது இல்லை வாங்குவார்கள், இது இல்லை தேவைப்படி முன்னால் இருந்திருக்கிறது. அதேபோல் இறைவன் என்று சொல்லக்கூடியவன் இருந்தான், இருக்கிறான், இருப்பான், இருக்கப் போவது உண்மை, இருப்பதும் உண்மை. அதுவே சத்தியம். அதுவே நம்ம பாரத பூமியின், ஆன்மீக பூமியின், பாரத தேசத்தின் பெருமை மிக சொல்லக்கூடிய பெருமையான சொற்களாக பெருமை நிறைந்ததே நம்முடைய பாரத தேசம், நம்முடைய இந்தியா என்று சொல்லக்கூடிய உலகளாவிய அளவில் மிக சிறந்த நாடாக திகழ்ந்து கொண்டிருக்கிறது. காரணம் ஆன்மீக பூமி.
தெய்வீக பூமி பாரத தேசம், பாரத மாதா. இதை அனைவரும் புரிந்து கொண்டு நாமும் நலமாக வாழ்ந்து நாடும் வளமாக நலமாக வாழ்வாங்கு வாழ நம்மால் முடிந்தது இந்த நாட்டிற்கு என்ன செய்ய முடியும், என்ன செய்ய வேண்டும், என்ன செய்வோம், என்ன செய்வதற்காக காத்து கொண்டிருக்கிறோம் என்பதை ஒவ்வொருவரும் உணர்ச்சி பூர்வமாக உணர்வுபூர்வமாக அரசாங்கம் காட்டக்கூடிய வழிகாட்டுதலை புரிந்து கொண்டு அதன் பொருட்டு நம்மால் முடிந்தது அணிலைப் போல செய்து சாதிக்க வேண்டும், சாதிப்போம் என்று கூறிக்கொண்டு எல்லாம் வல்ல அலமேல் மங்கா சமேத ஸ்ரீ சீனிவாச மலையப்ப சுவாமி பிரார்த்தித்த ஆசீர்வாதம். ராமானுஜரின் திவ்ய திருவடிகளே சரணம்.